ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்றைக்கி நம்ம சேனலில் தெனாலிராமன் கதைகள் பார்க்க போகிறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? ஆமணக்கு ஜாடி. இந்த கதையில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்ன அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். சரி குட்டீஸ், நம்ம கதைக்குள்ளே போகலாமா? விஜயநகரத்தில் பரதன், லக்ஷ்மணன் அப்படின்னு ரெண்டு வியாபாரிகள் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்களாம். அப்போ பரதன் அவரோட மனைவி கூட சேர்ந்து ஒரு புனித யாத்திரை போகலான்னு பிளான் பண்ணாராம். அவர்கிட்ட இருந்த, அதாவது பரதன் கிட்ட இருந்த 5000 தங்க காசுகளை எங்கே வச்சுட்டு போகிறது, இதை எங்கே வச்சாலும் பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம போயிட்டு எப்போ வருவோன்னு தெரியாது, ஸோ இதை எப்படி பாதுகாப்பாக வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்போது பரதனுக்கு ஒரு யோசனை ஒன்று தோணுச்சாம். ஒரு பெரிய ஜாடியில் எல்லா தங்க நாணயங்களையும் போட்டு நிரப்பி வச்சாராம். அதுக்கு மேலே கொஞ்சம் ஆமணக்கு கொட்டைகளை போட்டு வச்சாராம். அந்த ஜாடியை எடுத்துக்கிட்டு லட்சுமண வீட்டுக்கு போனாராம். லட்சுமணா, நானும் என் மனைவியும் ஒரு புனித யாத்திரைக்கு போகலான்னு இருக்கோம். நான் போயிட்டு வர வரைக்கும் இந்த ஜாடியில் உள்ள ஆமணக்கு கொட்டைகளை பத்திரமா பார்த்துக்கிறியா? நான் வந்ததும் இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பாதுகாப்பான அறையில் வச்சுட்டு போனாராம். 2 வருஷம் ஆயிடுச்சான். பரதன் புனித யாத்திரை போயிட்டு திரும்ப வரவே இல்லையா. அப்போது லட்சுமணன் பரதன் இனிமே திரும்பி வர மாட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் கொடுத்த அந்த ஜாடியை திறந்து அதில் இருந்ததை கீழே கொட்டுனாராம். அப்போது அந்த ஆமணக்கு கொட்டையெல்லாம் கீழே விழுந்ததும் அதுக்கு அடியில் இருக்கிற தங்க நாணயங்களும் கீழே விழுந்துச்சான். இதை பார்த்த லட்சுமணனுக்கு பேராசை வந்துருச்சான். அவன் அந்த தங்க நாணயங்களெல்லாம் எடுத்துட்டு ஜாடி முழுசும் ஆமணக்கு கொட்டைகளை நிரப்பி வச்சுட்டாராம். 6 மாதம் கழிஞ்சுதான் பரதன் புனித யாத்திரை முடிஞ்சிட்டு ஊர் திரும்பினாராம். நேரா லட்சுமணனை பார்க்க போனாராம். வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த லட்சுமணனை கடையில போய் பரதன் சந்திச்சாராம். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்புறம் பரதன் எங்க நான் உங்ககிட்ட கொடுத்த ஜாடியை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு லட்சுமணன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால என்னால் உன் கூட வர முடியாது, நான் சாவியை தரேன், நீயே போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாராம். பரதன் ஜாடியை லட்சுமணன் வீட்டில இருந்து எடுத்துக்கிட்டு வந்தாராம். அவரோட வீட்டுக்கு வந்ததும் அந்த ஜாடியை திறந்து கவிழ்த்து பார்த்தாராம். அந்த ஜாடி முழுக்க வெறும் ஆமணக்கு கொட்டைங்க தான் இருந்துச்சாம். தங்க நாணயங்களை காண இல்லையாம். இதை பார்த்ததும் பரதன் அதிர்ந்து போயிட்டாராம். லட்சுமணன் வீட்டுக்கு போய் என்னுடைய தங்க நாணயங்கள்லாம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு லட்சுமணன் என்ன தெரியுமா சொன்னாராம்? தங்க நாணயமா?
நீ என்கிட்ட ஆமணக்கு ஜாடியை தானே கொடுத்த அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நடிச்சது போதும், என்னோட தங்க நாணயங்களை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி பரதன் கேட்டாராம். எனக்கு ஒன்றும் தெரியாது, இங்கிருந்து போயிடு, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு லட்சுமணன் ரொம்ப மெத்தனமாக பதில் சொன்னாராம். பரதன் நேராக கிருஷ்ணதேவராயர்கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் அரசவையில் சொன்னாராம். மன்னர் தெனாலிராமனை பார்த்து,
ராமா, நீ உனது அறிவு கூர்மையை பயன்படுத்தி இவ்வழக்கில் ஜெயித்தால் உனக்கு நான் ஒரு பை நிறைய தங்க நாணயங்கள் தருகிறேன்
அப்படின்னு சொன்னாராம். உடனே தெனாலிராமன் ஒத்துக்கிட்டு பரதனையும் லட்சுமணனையும் அடுத்த நாள் காலையில் அரசவைக்கு வர சொன்னாராம். மறுநாள் பரதன் தன்னுடைய ஜாடியை அரசவைக்கு எடுத்துட்டு வந்திருந்தாராம். லட்சுமணனும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாராம். தெனாலிராமன் ரெண்டு பேரையும் விசாரிக்க ஆரம்பிச்சாராம். நீங்க 2.5 வருஷம் புனித யாத்திரை போனீங்க இல்லையா அப்படின்னு கேட்டாராம். அப்போ உங்களுடைய ஜாடி லட்சுமணன் வீட்டில் இருந்துச்சு இல்லையா அப்படின்னு கேட்டாராம். ரெண்டு கேள்விக்கும் பரதன் ஆமான்னு பதில் சொன்னாராம். அந்த ஜாடியை கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு ராமன் கேட்டாராம். பரதன் அந்த ஜாடியை ராமன் கிட்ட கொடுத்தாராம். அப்புறம் ஆமணக்கு வியாபாரிகள் சிலரை கூப்பிட்டு, இந்த ஜாடியில் இருக்கிற ஆமணக்கு கொட்டைகள் எவ்வளவு பழசானதுன்னு கொஞ்சம் பரிசோதிச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாராம். அவங்களும் இந்த ஆமணக்கு கொட்டைகள் எல்லாம் எவ்வளவு பழசானதுன்னு பார்த்துட்டு ஒரு வியாபாரி சொன்னாராம், இது 6 மாதம் பழமையான கொட்டை அப்படின்னு சொன்னாராம். இன்னொரு வியாபாரி, நிச்சயமாக இது 8 மாதங்களுக்கு மேலே உள்ள பழமையான கொட்டை தான் அப்படின்னு சொன்னாங்களாம். மற்ற எல்லா வியாபாரிகளும் இந்த மாதிரியே சொன்னாங்களாம். தெனாலிராமன், யாரோ ஆமணக்கு கொட்டைகளை மாற்றி தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ லட்சுமணன் மனசுல, அச்சச்சோ, உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்களே, நமக்கு தக்க தண்டனையை கொடுத்துருவாங்களே, அதனால நாமளே உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு பயந்து, மன்னிச்சிடுங்க, என்னுடைய பேராசை என்னை இவ்வளவு இழிவா செயல்பட வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை அவர் ஒத்துக்கிட்டாராம். தங்க நாணயங்களை மகிழ்ச்சியோட திரும்ப வாங்கிக்கிட்டு பரதன் அவரோட வீட்டுக்கு போனாராம். கிருஷ்ணதேவராயரும் சமயோஜிதமாக வழக்க கையாண்ட தெனாலிராமனுக்கு அவர் சொன்ன மாதிரியே ஒரு பை நிறைய நாணயங்களை கொடுத்தாராம். பார்த்தீங்களா குழந்தைங்களா, பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. இந்த பேராசையினால நம்மளுடைய மதிப்பு மரியாதையும் இழக்கப்படுது. அதனால நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நாம் மனநிறைவோட சந்தோஷமாக வாழணும், வாழ கற்றுக்கணும். சரியா குழந்தைங்களா? Okay, tata, bye bye, see you. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.